வணக்க மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. கேப்டனின் தொகுதியில் பிரேமலதா போட்டியிட்டால் ஜெயிக்க வைப்பீர்களா? மகனே கேட்டதால் மகிழ்ந்து நிற்கும் தேமுதிக. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் 2006இல் முதல் முதலில் போட்டியிட்டு வென்ற தொகுதிதான் விருத்தாசலம் தொகுதி. பாமகவுக்கு செல்வாக்கான இந்த தொகுதியில் கேப்டன் தனித்து போட்டியிட்டு வென்றதால் தேர்தலுக்கு தேர்தல் இந்த தொகுதியில் தனித்து கவனத்தையும் பெற்று வருகிறதா. அதுபோலதான் இந்த தொகுதி மீதான தேர்தல் கணிப்புகளை இந்த தேர்தலுக்கு இப்போதே பரபரப்பாக ஆரம்பித்து விட்டது. அதாவது தொகுதி பங்கீட்டில் கூட மதிமுகவுடன் மனஸ்தாபம் ஏற்பட்டதால் அந்த கட்சிக்கு பதிலாக தேமுதிகவை திமுக கூட்டணிக்குள் இழுத்து போடப்படும் ஆயத்த வேலைகள்லாம் இப்போது நடைபெறுகிறதா. இது தொடர்பாக தேமுதிக பொதுச்செயலாளர் எல்.கே. சுதீஷ் அவர்கள் அமைச்சர் ஏவா வேலுடன் டச்சில் இருப்பதாக சொல்லப்படுகிறதா. அதாவது அப்படி ஒரு வேளை திமுக கூட்டணிக்கு தேமுதிக வரும் பட்சத்தில் அவர்கள் ரிஷிவந்தியம் விருதாச்சலம் தொகுதியை நிச்சயம் கேட்பார்கள் என்பதால் அதற்கான முன் ஏற்பாடுகள் எல்லாம் திமுக தயாராக வைத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறதா. ரிஷிவந்தியம் தொகுதியில் தற்போதைய திமுக எம்எல்ஏவான வசந்தம் கார்த்திகேயன் அவர்கள் அண்மை காலமாகவே ரிஷிவந்தத்தை விட்டுவிட்டு உளுந்தூர்பேட்டை தொகுதியை சுற்றி வருவதும் இதற்கான வெள்ளோட்டம் தான் எனவும் சொல்கிறார்கள். அதாவது இந்த நிலையில் ஜூலை 28ஆம் தேதி கடலூர் மாவட்டம் வேம்பூருக்கு நிகழ்ச்சிக்கு ஒன்றுக்கு வந்திருந்த தேமுதிக இளைஞரணி செயலாளர் விஜய பிரபாகரன் அவர்கள் வேம்பூர் வட்டம் நல்லூர் ஒன்றியத்தில் தேமுதிக வலுவாக உள்ளது, இந்த முறை விருதாச்சலத்தில் பொதுச் செயலாளர் பிரேமலதா போட்டியிட்டால் அவர்களை கண்டிப்பாக ஜெயிக்க வைப்பீர்களா என்று தொண்டர்களை பார்த்தும் அவர் கேள்வி ஒன்றை எழுப்பினார். அதற்கு அவர்களும் வலுவான கூட்டணி அமைத்து போட்டியிட்டால் கண்டிப்பாக நிச்சயம் வெற்றி பெறலாம் என்று ஒருமித்த குரலில் சொன்னார்களாம். பதிலுக்கு உங்கள் விருப்பப்படி வெற்றி கூட்டணி அமையும் என சொன்னார் கேப்டன் மகன் ஆவார். இதனைத் தொடர்ந்துதான் இம்முறை விருதாச்சலத்தில் பிரேமலதா போட்டியிட அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் பேச்சுக்கள் எழுந்த வண்ணமே இருக்கிறது. தேமுதிக வட்டாரத்திலே இது ஒரு பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தி வருகிறதா. இதனைத் தொடர்ந்துதான் அருண்மொழித்தேவனுடன் பேசியபோது ஆளுக்காளு யூகங்களின் அடிப்படையில் தான் நான் விருத்தாசலத்தில் போட்டியிடுவதாக பேசி வருகின்றனர், அது கிடையாது என தெளிவுபடுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இப்படியான செய்திகளெல்லாம் பரவினால் அது என்னை ஜெயிக்க வைக்க புவனகிரி தொகுதியில் வாக்காளர்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும் என்றும், மற்றபடி விருத்தாசலத்தில் அதிமுக போட்டியிடுமா கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கப்படுமா என்பதுதான் குறித்து செயலாளர்களெல்லாம் முடிவெடுப்பார் என்று அவர் கூறியிருந்தாராம். விருதாச்சலம் தெற்கு ஒன்றிய திமுக வேல்முருகனோ ஒவ்வொரு முறை இந்த தொகுதியை கூட்டணிக்கே ஒதுக்கி கொண்டிருந்தால் கட்சிக்காக உழைக்கும் திமுகவினருக்கெல்லாம் எப்போதுதான் வாய்ப்பு கிடைக்கும் என்று, அதனால் தான் கூட்டணி ஒதுக்கக்கூடாது என தீர்மானம் போட்டு தலைமைக்கு அனுப்பி இருக்கிறோம் என்று கூறியிருந்தாராம். அது மட்டுமின்றி திமுக அதிமுகவுக்கு இப்படி குழப்பமான மனநிலை இருந்தாலும் கூட யாருடன் கூட்டணி அமைத்தாலும் விருதாச்சலம் ரிஷிவந்தியம் தொகுதியில் நமக்குத்தான் என தெம்பாக நிற்கிறார் தேமுதிக காரர்கள். இது குறித்து நம்மிடம் பேசிய கடலூர் மாவட்ட தேமுதிக செயலாளர் ப. சிவக்கொழுந்து அவர்கள், கேப்டன் தொகுதியான விருதாச்சலத்தில் தேமுதிக 2 முறை வென்றிருக்கிறது. இந்த தேர்தலிலும் பொதுச் செயலாளர் போட்டியிட்டால் வெற்றி பெற செய்வீர்களா என அவரது மகன் விஜய பிரபாகரன் கேட்டிருந்தார். நிச்சயம் வெற்றி பெற வைப்போம் என உறுதிபட அவருக்கு தந்திருக்கிறோம். இனிமேல் இந்த விஷயத்தில் பொதுச் செயலர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் முடிவெடுப்பார் என்று கூறியிருந்தாராம். கேப்டனை முதன் முதலாக கோட்டைக்கு அனுப்பிய தொகுதிதான் இந்த தொகுதியாகும். இம்முறை பிரேமலதா அவர்களையும் போட்டியிடுவாரா? சொன்னபடி அவரை கேப்டன் சிப்பாய்களாக ஜெயிக்க வைப்பீர்களா என்பதை பொறுத்திருந்துதான் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒரு பெரும் புரட்சியே ஏற்பட போகிறது இந்த தொகுதியில் என்று மக்கள் பார்வையாகவும் பார்க்கப்படுகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.